அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். புக் பேக்கில் உள்ள தியரி கொஸ்டின் கருத்தியல் வினாக்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த அமர்வில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறுகிய வினாக்களில் 5 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. கணக்கியல் சான்றாவணம் குறித்து சிறு குறிப்பு எழுதவும். கணக்கியல் சான்றாவணம் குறித்து சிறு குறிப்பு எழுதவும். நடவடிக்கைகளின் விவரங்களை கொண்டுள்ள ஒரு ஆவணமே சான்றாவணம் ஆகும். நடவடிக்கைகள் சான்றாவண பதிவுகள் மூலமே பதியப்பட வேண்டும். முன்பே வரையறுக்கப்பட்ட கொள்முதல், விற்பனை, செலுத்தல், பெறுதல் மற்றும் எதிர்ப்பதிவு போன்ற சான்றாவணங்களை டேலி கொண்டுள்ளது. சான்றாவண வகைகளை பார்வையிட gateway of Tally, then masters, then accounts information, then voucher types, then display. பயனரின் தேவைக்கு ஏற்ப கூடுதல் சான்றாவண வகைகளை உருவாக்கலாம். வினா 2. டேலி ERP 9இல் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடுகள் யாவை? டேலி ERP 9இல் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேட்டு கணக்குகள் ரொக்க கணக்கு, லாப நட்ட கணக்கு ஆகியவையாகும். மற்ற பேரேடுகளை தேவைக்கேற்ப பயனர் உருவாக்கி கொள்ள வேண்டும். பேரேடு உருவாக்குவதற்கு gateway of Tally, masters, accounts info, ledgers, single ledger create. அடுத்த வினா. டேலி ERP 9இல் பொதுவாக பயன்படுத்தப்படும் சான்றாவணங்களின் வகைகளை குறிப்பிடுக. பெறுதல் சான்றாவணம் அல்லது வரவு குறிப்பு, செலுத்தல் சான்றாவணம், எதிர்ப்பதிவு சான்றாவணம், கொள்முதல் சான்றாவணம், விற்பனை சான்றாவணம், உரிய குறிப்பேடு சான்றாவணம். நான்காவது வினா. டேலி ERP 9இல் லாப நட்ட கணக்கு எவ்வாறு பார்வையிடுவது? லாப நட்ட கணக்கை எவ்வாறு பார்வையிடுவது என்பதை விளக்கவும். லாப நட்ட கணக்கை பார்வையிட F10, accounts reports, then profit and loss account, then Alt F1 detailed அல்லது gateway of Tally, then reports, then profit and loss account, then Alt F1 detailed.
வினா 5. கணினிமய கணக்கியல் முறையின் பயன்பாடுகளில் ஏதேனும் ஐந்தினை விளக்கவும். கணக்கேடுகளை பராமரித்தல். கணினிமய கணக்கியல் முறையில் கணக்கேடுகள் எளிதாகவும் திறம்பட நீண்ட காலங்களுக்கு பராமரிக்கலாம். இதற்கு அதிகப்படியான இடவசதி தேவையில்லை. தரவு மற்றும் தகவல்களை விரைவாகவும் துல்லியமாகவும் எடுக்க இது வழிவகை செய்கிறது. சரக்கிருப்பு மேலாண்மை. கணினிமய கணக்கியல் முறை திறம்பட்ட சரக்கிருப்பு மேலாண்மைக்கு வழிவகை செய்கிறது. வேகமாக நகரும், மெதுவாக நகரும் மற்றும் வழக்கொழிந்த சரக்கிருப்பை கண்டறியலாம். சரக்கிருப்பு, சரக்கிருப்பு அளவுகள் போன்றவற்றின் மேம்படுத்தப்பட்ட தகவல்களை உடனுக்குடன் எடுக்கலாம். சம்பள பட்டியல் தயாரித்தல். சம்பள பட்டியலானது பணியாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையினை கணக்கீடு செய்வதாகும். பணியாளர்களின் சம்பளமானது வேலை செய்த மணி நேரம் அல்லது நாட்கள் அல்லது உற்பத்தி அலகுகள் அடிப்படையில் கணக்கிடப்படலாம். கணினிமய கணக்கியல் முறை பணியாளர்களின் வருகையை பதிகிறது, சம்பள தொகையை கணக்கிடுகிறது, சேமநல நிதி மற்றும் வருமான வரி போன்ற பிடித்தங்களையும் செய்கிறது. அறிக்கை உருவாக்குதல். கணினிமய கணக்கியல் முறை பல்வேறு வழக்கமான மற்றும் குறிப்பிட்ட நோக்க அறிக்கைகளை உருவாக்க உதவுகிறது. தரவு அனுப்புதல், பெறுதல். கணக்கியல் தரவு மற்றும் தகவல்களை நிறுவனத்தின் உள்ளேயோ அல்லது நிறுவனத்திற்கு வெளியேயோ உள்ள ஒரு பயனரிடமிருந்து அனுப்பலாம் அல்லது பெறலாம். வரி விதிப்பு. கணினிமய கணக்கியல் முறை பல்வேறு வரிகளை கணக்கீடு செய்யவும் அதை பிடித்தம் செய்து அரசாங்க கணக்கில் செலுத்தவும் உதவுகிறது. நன்றி மாணவர்களே.